ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிகஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். சதாசிவசமாரம்பா சங்கராச்சாரிய மத்யமா அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாகணபதி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று எட்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினாறு கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் வியாழக்கிழமை. இன்னைக்கு நாள் முழுவதுமே நவமி திதி இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரம் காலையில் ஏழே கால் வரைக்கும், அதன் பிறகு உத்திரட்டாதி. நாள் முழுவதுமே உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய கிரகநிலையை பொறுத்தவரை உங்களுக்கு செவ்வாய் கும்பராசியில கேதுவோட இணைஞ்சிருக்காரு. சந்திர பகவான் மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்று சுகாதிபதியான சந்திர பகவான் உங்களுடைய விரயஸ்தானத்தில் அயனசயன போகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நேற்று உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு மாறியிருக்கிறார். தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். அதன் மூலம் நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இருந்து வந்த பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். லாபஸ்தானத்தில் தைரியாதிபதி சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பாதிபதியான புத பகவான் குடும்பஸ்தானத்தை தனது ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். இன்று குடும்பத்தில் சில சங்கடங்களால் சில சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்படலாம். எந்த ஒரு நேரத்திலும் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நன்மை தரும். தொழிலை பொறுத்தவரை தொழில் ஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும் சஞ்சாரம் செய்கிறார்கள். தொழில்துறையினருக்கு புதியதாக தொழில் செய்வதற்கு புதியதான இடங்களை இன்று நீங்கள் வாங்குவதற்கான சூழல் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அதை நல்லபடியாக சமாளிப்பீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு, சுக்கிரன். மிதுன ராசி என்பர்களே, இன்று உங்களுடைய குடும்பாதிபதியான சந்திர பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தொழிலின் நிமித்தம் பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை, தொழிலை விட்டு தொழிலின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்று உங்களுக்கு ஏற்படலாம்.
தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்க தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் தனது ஏழாம் பார்வையால் பார்க்கிறார். தொழிலில் ஏற்பட்ட எல்லா விதமான சங்கடங்களையும் தாண்டி நீங்கள் இன்று வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், புதன், குரு. கடகராசி அன்பர்களே, இன்று குடும்பாதிபதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சனியுடன் இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். உங்களுடைய தொழில் ஸ்தானமான மேஷ ராசி, அதனுடைய அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்தில் சில தேவையில்லாத வாக்குவாதங்கள், வீண் பிரச்சனைகள் அதெல்லாம் தோன்றலாம். எந்த ஒரு சூழ்நிலையும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். தொழில் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த ஒரு சுணக்க நிலை அடியோடு மாறும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த தனலாபம் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், செவ்வாய். சிம்மராசி அன்பர்களே, இன்று குடும்பாதிபதி புத பகவான் வக்ர நிலையில் பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கிறார். தொழில் ஸ்தானமான ரிஷபராசியை குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையால் நிரப்புகிறார். தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்தை பொறுத்தவரை நீண்ட காலமாக இருந்து வந்த ஒரு போராட்டங்கள் ஒரு நல்ல முடிவுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் பிரச்சனைகள் தோன்றினாலும் முடிவில் அது சுபமாக முடியும். தொழிலை பொறுத்தவரை நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த ஒரு லாபம் உடனடியாக உங்கள் கைக்கு வந்து சேரும். நீண்ட கால முதலீடுகள் வெற்றி தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் பஞ்சம பூர்வ ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தொழில் ஸ்தானத்தை புத பகவான் தனது அருட்பார்வையால் நிரப்புகிறார். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை போட்டு வைத்திருந்த முயற்சிகள் அனைத்தும், திட்டங்கள் அனைத்தும் நல்லபடியாக நிறைவேறும். உங்களுக்கு பாராட்டினை பெற்றுத்தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு, சுக்கிரன். துளாராசி அன்பர்களே, இன்று குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சனி சேர்க்கையால் குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், வீண் சச்சரவுகள் ஏற்படலாம். எந்த ஒரு சூழ்நிலையும் வார்த்தைகளை மிக மிக கவனமாக பிரயோகிப்பது நன்மை பயக்கும். தொழில் ஸ்தானமான கடகராசியை இன்று உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனை பார்க்கிறார். நீண்ட காலமாக வராமல் இருந்து வந்த கடன் தொகை வசூலாகும். பண தேவை பூர்த்தியாகும். தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்திருந்த பணி இடமாற்றம், பதவி உயர்வு உறுதிப்படுத்தப்படுகிறது. இன்று உங்களுடைய அனுகூலமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் எந்த ஒரு விஷயத்தை பேசுவதாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நிதானமாக பேச வேண்டும். வார்த்தைகளை கோர்த்து போட்டு பேச வேண்டும். குடும்ப விஷயங்களை வெளியில் கலந்துரையாடாமல் இருப்பது நன்மை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். இன்று உங்களுடைய அனுகூலமான ஹோரைகள் சூரியன், செவ்வாய், குரு. தனுசு ராசி அன்பர்களே, கனிவான பேச்சின் மூலம் இன்று நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிப்பீர்கள். உங்களது நேர்மையின் விளைவால் எந்த ஒரு இடத்திலும் உங்களுக்கான ஒரு நல்ல இடம் கிடைக்கப் பெறுவீர்கள். தொழிலை பொறுத்தவரை மிக மிக அனுகூலமான ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப் போகிறது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை சக ஊழியர்கள் மேலிடம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். எல்லா விதத்திலும் நன்மையே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கிறது. இன்று உங்களுடைய அனுகூலமான ஹோரைகள் புதன், குரு. மகர ராசி அன்பர்களே, இன்று எந்த ஒரு விஷயத்தை பேசுவதாக இருந்தாலும் அந்த பேச்சு சரிதானா, அந்த பேச்சினுடைய வார்த்தைகள் சரிதானா என்பதை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பார்த்து செய்வது நன்மை தரும். நீண்ட காலமாக மனதை போராடி கொண்டிருந்த ஒரு விஷயங்களுக்கு இன்று தீர்வு காண்பீர்கள். தொழிலை பொறுத்தவரை மிக மிக உன்னதமான ஒரு நல்ல நாளாக, லாபகரமான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கப் போகிறது. இன்று உங்களுடைய அனுகூலமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். கும்பராசி அன்பர்களே, இன்று பேச்சில் கனிவும் சிந்தனையில் தெளிவும் இன்றை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். தொழிலை பொறுத்தவரை மிக மிக அற்புதமான நாளாக, நல்ல நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கப் போகிறது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை ஏற்றம் பெறக்கூடிய நாளாகவும் உங்களுடைய சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நிலையும் இன்றைய கிரகநிலை உங்களுக்கு காட்டுகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். மீனராசி அன்பர்களே, இன்று சிந்தனையில் தெளிவான சிந்தனையுடன் நீங்கள் இருந்தாலும் கூட மனதை வந்து குழப்பிக்கொள்ள வேண்டாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளிலிருந்து வந்த தடைகள் நீங்கும். சொத்துக்கள் வாங்குவதில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பங்குதாரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை சக ஊழியர்கள் மேலிடம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய பணிகளை செவ்வனே செய்வதற்கு உதவியாக இருப்பார்கள். இன்று உங்களுடைய அனுகூலமான ஹோரைகள் சந்திரன், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கான ஜோதிட செய்தி என்ன அப்படின்னா, ஒரு ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதாவது கும்பாபிஷேகத்தில் வைக்கக்கூடிய அந்த எந்திரம் பூஜையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதாவது அந்த எந்திர பூஜை அப்படிங்கிறது யார் எந்த தெய்வத்திற்கு பண்ணுகிறாரோ அவர் அந்த தெய்வத்திற்குரிய உபாசனையை, உபதேசத்தை பெற்றிருக்க வேண்டும். இப்போ வந்து உதாரணமாக கணபதி கும்பா கணபதி கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிறது. அந்த கணபதியினுடைய சிலையில் அடியில் வைப்பதற்குரிய யந்திரத்தை பூஜை செய்வதற்கு அவருக்கு விநாயகர் மந்திரத்தை உபதேசம் செய்திருக்க வேண்டும். இன்னொன்று, அப்படி இல்லை உபதேசம் வாங்கலை அப்படின்னா குறைந்தது நான்கு லட்சம் அவர் நான்கு லட்சம் முறையாவது அந்த மந்திரத்தை அவர் உச்சாரணம் செய்திருக்க வேண்டும். மினிமம் குறைந்தது இருபத்தி ஏழு நாட்கள் அந்த யந்திர பூஜை என்பது செய்ய வேண்டும். ரொம்ப ரொம்ப பரிசுத்தமாகவும் ரொம்ப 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 ஒரு ஒழுங்கு ஒழுங்கு ஒழுக்கத்தை தவறாதவராகவும் இருக்க வேண்டும். மிக மிக நேர்மையான முறையில் நடக்க வேண்டும். அந்த இருபத்தி ஏழு நாட்களில் குறைந்தது ஒரு லட்சம் முறைகள் அந்த எந்திரத்திற்கு மந்திரம் சொல்லி உருவேற்ற வேண்டும். உருவேற்றி அது அதன் பிறகுதான் அந்த எந்திரத்திற்கு ஒரு நல்ல சக்தி கிடைக்கும். இப்போ வந்து சைவம் சார்ந்த கடவுளர்களுக்கு வந்து விபூதியினாலையும், இப்போ கணபதி, முருகன், சிவன், அப்புறம் சண்டிகேஸ்வரர், பைரவர், நவக்கிரகங்கள், இவங்களுக்கு வந்து விபூதியின் மூலமாகவும், ஸ்திரீ தேவதைகளுக்கு, ஸ்திரீ தேவதைகள் அப்படின்னா பா பார்வதி, அம்பாள், அம்மன், அப்புறம் வந்து மகாலட்சுமி, சரஸ்வதி, இந்த மாதிரியான தெய்வங்களுக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ சார்ந்த தெய்வங்களுக்கும் குங்குமத்தாலையும் அர்ச்சனை செய்து அந்த எந்திரத்தை நாம் உருவேற்ற வேண்டும். இந்த எந்திர பூஜை ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்ல ஹோரையாகவும் லக்னம் முழுமையான லக்னமாகவும் நேத்திரம் ஜீவன் பார்த்து இந்த எந்திரத்தை நாம் பூஜை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அந்த பூஜை ஒழுங்காக நடந்தால் மட்டும்தான் கோவில் கும்பாபிஷேகம் நடந்து அந்த கோவில் நல்ல முறையில் சாநித்தியம் உடையதாக இருக்கும். அடுத்த செய்தி, இன்னைக்கு கார்த்திகை மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கான பலன்களை ஒரு ரெண்டு வரிகளில் பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியை பொறுத்தவரை மிக மிக ஒரு அற்புதமான ஒரு வருடமாக, நல்ல நாளா, நல்ல ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய காலகட்டம். அதிலும் முக்கியமாக ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் ரொம்ப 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 ஒரு உதவி புரியத மாதிரி இருக்கு. சுப நிகழ்ச்சிகள் இருந்த அந்த தடைகள் அனைத்தும் விலகும். முக்கியமாக அந்த வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல பொற்காலமாக அந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த பொற்காலம் வந்து சேரும். புதியதாக வீடு மனை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அதற்கான வேலைகள் நல்ல முறையில் நடைபெறும். நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் வேறு ஒரு ஜோதிட செயல்முறை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.